இது உங்கள் Top News சேனலின் ஆரோக்கியமான வாழ்க்கை. நம் உடல் ஒரு நாள் முழுவதும் எப்படி இயங்கப் போகிறது என்பது நாம் காலையில் வெறும் வயிற்றில் முதலில் என்ன சாப்பிடுகிறோம் என்பதை பொறுத்துதான் இருக்கிறது. இந்த உணவானது நம் உடல்நிலையை பொறுத்தும் சூழ்நிலையை பொறுத்தும் தான் இருக்க வேண்டுமே தவிர அட்டவணைப்படி எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு நாள் முழுவதும் குடிக்க வேண்டிய தண்ணீரில் கால் பங்கு நீரை காலை எழுந்தவுடன் வெறும் வயிற்றில் அரை மணி நேரத்துக்குள் குடிக்க வேண்டும். சிலர் வெந்நீர் அருந்துவார்கள். ஆனால் குளிர்ந்த நீர் குடிப்பதுதான் சிறந்தது. ஏனெனில் குளிர்ந்த நீருக்கு அசிடிட்டியை குறைக்கும் தன்மை வெந்நீரை காட்டிலும் அதிகம். தண்ணீரானது அமிலத்தின் அதிகப்படியான வீரியத்தை சமன் செய்து வயிற்றை சீராக இயக்க உதவுகிறது. தொடர்ந்து தண்ணீர் குடித்து வருவதால் உயர் இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், மாரடைப்பு, உடல் பருமன், சிறுநீரக கோளாறு போன்ற நோய்களின் தாக்கத்தையும் நம்மால் வெகுவாக குறைக்க முடியும். முக்கால் லிட்டர் நீரையும் முழுமையாக குடிக்க முடியாதவர்கள் ஐந்து நிமிட இடைவெளியில் நான்கு டம்ளராக பிரித்து குடிக்கலாம். சர்க்கரை நோய் மற்றும் உயர் இரத்த அழுத்த நோய்களுக்கு நல்ல தடுப்பணை வெந்தயம். மேலும் உடல் சூட்டை தணிக்கும் அருமருந்தும் இதுதான். வெந்தயத்தை முந்தைய நாள் இரவே குளிர்ந்த நீரில் ஊற வைத்து மறுநாள் வெறும் வயிற்றில் ஊறிய வெந்தயத்தை தண்ணீருடன் சேர்த்து அருந்த வேண்டும். வாயில் வெந்தயத்தை அப்படியே போட்டு தண்ணீர் குடிப்பது, மோருடன் சேர்த்து குடிப்பது போன்றவை கூடவே கூடாது. வெந்தயத்தை ஊற வைக்காமல் சாப்பிட்டால் அதை சுற்றியுள்ள மேல் உறை செரிமானத்தை தாமதப்படுத்தி மலச்சிக்கலை ஏற்படுத்திவிடும். வெந்தயம், மோர் இரண்டுமே குளிர்ச்சியை தரக்கூடியது என்பதால் உடனடியாக சளி பிடிக்க அதிக வாய்ப்புகள் உண்டு. சில சமயங்களில் இந்த சேர்க்கை வயிற்றுப்போக்குக்கும் வழிவகுத்துவிடும் என்பதால் கவனம் தேவை. ulcer உக்கு அருமருந்தே வெறும் வயிற்றில் பருகும் அருகம்புல் சாறுதான். ஆனால் பைகளில் அடைத்து விற்கப்படும் அருகம்புல் பொடி நம் உடலுக்கு உகந்தது அல்ல. அருகம்புல் தாவரத்தின் இலை மற்றும் தண்டு பகுதியின் கலவைதான் இது. அருகம்புல் தண்டு மட்டும்தான் மருத்துவ குணமுடையது. இந்த இலையின் ஓரங்களில் உள்ள வெள்ளையான சுனைப்பகுதியானது நச்சுத்தன்மை கொண்டதால் வயிற்றுப்போக்கை தூண்டிவிடும் அபாயம் கொண்டது. எனவே அருகம்புல் செடியை வீட்டிலேயே அரைத்து சாறு எடுத்து வெந்நீருடன் பயன்படுத்துவது நல்லது. இஞ்சியின் தோல் பகுதி நச்சுத்தன்மை வாய்ந்தது. இஞ்சி தோலை நீக்கிவிட்டு சாறு எடுத்து அதோடு தேன் கலந்து வெறும் வயிற்றில் குடித்து வரலாம். உடலில் உள்ள தேவையில்லாத கொழுப்பு குறைவதுடன் நுரையீரல் தொடர்பான நோய்களும் சரியாகும். ஆனால் வாய்ப்புண், வயிற்றுப்புண், ஆசனப்புண் உள்ளவர்கள் இதை தவிர்ப்பது நல்லது. காலையில் எழுந்தவுடன் நீராகாரம் அருந்துவது இன்றும் கிராமங்களில் கடைபிடிக்கப்படும் பழக்கம். இதனால் உடலுக்கு குளிர்ச்சியும் தேவையான கார்பரே கார்போஹைட்ரேட் சத்தும் கிடைக்கிறது. நீராகாரத்துடன் கடைந்த மோர் சேர்த்து குடிப்பதும் நல்லது. தினமும் வெறும் வயிற்றில் நெல்லிக்காய் சாறு குடித்து வந்தால் உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்புகள் கரைவதுடன் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும். இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகளவு இருப்பதால் சரும பாதுகாப்புக்கும் சிறுநீரக தொற்று நோய்களுக்கும் மிகவும் சிறந்தது. இதில் சிறிதளவே அமிலத்தன்மை இருந்தாலும் எலுமிச்சை அளவுக்கு வலிமையான அமிலம் இல்லை. எல்லா வயதினரும் வெறும் வயிற்றில் தாராளமாக குடிக்கலாம். இளநீர் சாப்பிடுவது உடலுக்கு மிகவும் நல்லதுதான் என்றாலும் வெறும் வயிற்றில் குடிக்கக்கூடாது.
வெறும் வயிற்றில் இளநீர் குடித்தால் அதன் அதிகப்படியான குளிர்ச்சியூட்டும் தன்மையால் தூங்கி எழுந்தவுடன் சற்று சூடாக இருக்கும் நம் வயிற்றில் புண்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். இதனால் இரத்தத்தில் சர்க்கரையின் அளவும் கூட அதிகரிக்கும் அபாயம் இருக்கிறது. மேலும் வெறும் வயிற்றில் குடிக்கும்போது இளநீரில் உள்ள அதிகப்படியான பொட்டாசியம், குளுக்கோஸ் போன்ற தாதுக்கள் வெளியேற முடியாமல் சிறுநீரகத்தில் பாதிப்புகளை ஏற்படுத்திவிடலாம். எனவே உணவு இடைவேளையில்தான் இளநீர் அருந்த வேண்டும். அதுவும் வெட்டியவுடன் இளநீரை குடித்துவிட வேண்டும். இல்லையெனில் உணவு நஞ்சாதல் ஆகிவிடும். காலையில் எழுந்தவுடன் நமது கைபேசியிலோ அல்லது கணினியிலோ வருகின்ற எஸ்எம்எஸ் மற்றும் மெயில் போன்ற சொடுக்குகளை எழுந்தவுடனே பார்ப்பதை தவிர்ப்பது நல்லது. காலை பொழுதில் நமது சிந்தனைகளை மிக முக்கிய வேலைகளிலே செய்வது பலனாகும். இதில் நாம் இருபது is to இருபது is to இருபது என்ற கொள்கையை மேற்கொள்ள வேண்டும். அவை இருபது நிமிட உடற்பயிற்சி, இருபது நிமிட தியானம், இருபது நிமிடம் ஏதேனும் படிக்க வேண்டும். எடுத்துக்காட்டாக காலையிலேயே செய்திகளை படித்து அறிவது ஒரு சிறந்த முறையாகும். காலை உணவை தவிர்ப்பது என்பது மிக மிக தவறான செயலாகும். காலையில் இரத்தத்தின் சர்க்கரையின் அளவு நிலையாக இருக்காது. அதனை சரி செய்யவே காலை உணவு என்பது அனைத்து உயிர்களுக்கும் அவசியமான ஒன்று. காலை உணவை தவிர்ப்பவர்களுக்கு இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு அதிகரித்து இரத்த அழுத்தம் ஏற்படும். இது நம் முன்னோர்கள் கூறும் முக்கிய உணவு பழமொழி. காலையில் ராஜாவை போல சாப்பிட வேண்டும், மதியம் அளவரசனை போல சாப்பிட வேண்டும், இரவில் பிச்சைக்காரனை போல சாப்பிட வேண்டும் என்று கூறியுள்ளனர். காலையில் பயிர் வகைகள், பிரெட் போன்றவற்றை எடுத்துக்கொள்வது உடலுக்கு நல்லது.
இது போன்ற மருத்துவ குறிப்புகளை மேலும் அறிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.